Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். எப்படி வியாசர் எழுதிய மகாபாரத கதை இருக்கிறதோ அதே போல இந்த தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா இடங்களிலும் ஒரு மகாபாரத கதை இருக்கிறது. அதுவும் குறிப்பாக நாட்டுப்புற மக்களிடையே, எளிய மக்களிடையே வழங்கப்படக்கூடிய கதைகள் எல்லாமே ரொம்பவே சுவாரஸ்யமானவை. அதில் இருக்கக்கூடிய ஒரு கதையை தான் இன்னைக்கு உங்களோட நான் பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். இந்த கதையை நான் ஏற்கனவே மாயச்சேலை அப்படிங்கிற தலைப்பில் ஒரு சிறுகதையாகவும் எழுதியிருக்கிறேன். ஏறக்குறைய அதே கதையை நான் இப்போ உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். மகாபாரதத்திலேயே ரொம்ப முக்கியமான கட்டம் அப்படின்னு சொன்னால் கௌரவர் சபையில் திரௌபதியினுடைய வஸ்திரத்தை பற்றி இழுத்த சம்பவம் தான். அந்த ஒரு சம்பவத்திற்கு பிறகு எல்லாமே மாறுது. கௌரவர்கள் பாண்டவர்கள் இரண்டு பேரினுடைய வாழ்க்கையும் மாறுது. தர்மம் அதர்மம் எது என்கிற விவாதம் வருகிறது. அது கடைசியில போர் வரைக்கும் போய் நிற்கிறது. ஒருவேளை மகாபாரதத்தில் அந்த நிகழ்வு மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் ஒரு பெரிய வஞ்சனம் வந்திருக்கவே வந்திருக்காது. திரௌபதி சபதம் செய்திருக்க மாட்டா, பீமன் சபதம் செய்திருக்க மாட்டான். அவங்க எல்லாருமே நாட்டாசை கொண்டவர்கள் அல்ல அப்படிங்கிறதுனால எங்கேயோ போய் எப்படியோ வாழ்ந்து அவர்கள் வாழ்க்கையை முடித்திருப்பார்கள். ஆனால் அப்படி நிகழாதபடிக்கு இந்த வஸ்திர அபகரணம் நடந்துவிட்டது. துச்சாதனன் திரௌபதியினுடைய வஸ்திரத்தை பற்றி இழுக்கிற பொழுது அவளுக்கு இருந்தது ஒரே ஒருவர் தான் சரணாகதி புகுவதற்கு, கண்ணன் தான். கண்ணனினுடைய பெயரை சொல்லி அவள் கூப்பிடுகிறாள். கண்ணன் உடனே பல வண்ண சேலைகளை அவனுக்கு அனுப்பி கொண்டே இருந்தான். மாயமாக அந்த சேலைகள் வந்து கொண்டே இருந்தன. அதை பிடித்து இழுத்து இழுத்து இழுத்தே துச்சாதனன் சோர்ந்து போனான். அது ஒரு மலை போல் குவிந்தது அப்படிங்கிறது மகாபாரதம். இதே கதையை நாட்டுப்புற மக்களும் சொல்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற போது அதில் ஒரு சுவாரஸ்யம் கூட்டி சொல்லுகிறார்கள். திரௌபதி அங்க போறா, தன்னுடைய அண்ணனை நினைத்து அழைக்கிறாள். கிருஷ்ணன் எங்கோ இருக்கிறான், ஆனா தங்கையினுடைய குரல் மட்டும் அவனுக்கு கேட்குது. எப்பவுமே ஒரு தங்கையானவள் துன்பத்தில் இருக்கும்போது அண்ணனுக்கு சொல்லாமலேயே அது கேட்கும், புரியும். தங்கைக்கு என்ன வேண்டுமோ அதை சொல்வதற்காக அவன் ஓடி வருவான். அப்படிதான் தங்கை வஸ்திரம் அபகரிக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொண்ட அந்த கண்ணன் என்ன பண்ணானா, பல வண்ண வஸ்திரங்களை அனுப்புகிறான். இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல கடைத்தெருகளுக்கு போயிருப்பான். போற இடங்களிலெல்லாம் பல வஸ்திரங்களை பார்த்துருப்பான், சேலைகளை பார்த்துருப்பான். ஆஹா, இந்த சேலை நம்மளுடைய தங்கச்சிக்கு நல்லா இருக்குமே, இந்த மாதிரியான ஒரு புடவை உடுத்தினா ரொம்ப அழகா இருப்பாளேன்னு இப்படி பல வண்ண வஸ்திரங்களை அவன் நினைச்சிருப்பான் இல்லையா? அந்த வஸ்திரங்கள் எல்லாம் அவன் நினைவிலிருந்து இங்கே மாயமாக சேலையாகவே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கு. சபை முழுவதும் கூடி இருக்கிறாங்க, அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சபையில் யாரெல்லாம் இருக்கா? நிறைய ராஜாக்கள் இருக்கிறாங்க. பீஷ்மர் இருக்கிறாரு, திருதராஷ்டிரன் இருக்கிறான், காந்தாரி இருக்கிறாள், துரியோதனன் இருக்கிறான், கர்ணன், எல்லாருமே இருக்கிறார்கள். கூடவே கௌரவர்களினுடைய நூறு பத்தினிகளும் அங்கே இருக்காங்க.
ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் அங்க இருக்கிறாங்க. புடவைகள் எல்லாம் வந்து விழுகிற பொழுது கௌரவர்களுடைய மனைவிகள் எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்த உடனே இந்த பெண்களுக்கு புடவைனாலே ஒரு தனி கவர்ச்சி ஒன்று உண்டு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆகா இந்த புடவை நல்லா இருக்கே, ஆகா இந்த புடவை நல்லா இருக்கேன்னு ஒவ்வொரு புடவையாக பார்த்து ரசித்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, நேராக ஓடி போய் ஆளுக்கு ஒரு புடவையை எடுத்துக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த புறத்துக்கு ஓடிடுறாங்க. அங்கே போய் தங்கள் சேலைகளை மாற்றிக்கொண்டு தங்களை அலங்காரம் பண்ணிக்கிட்டு திரும்பவும் சபைக்கு வருகிறார்கள். அப்போதும் அங்கே விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு வழியாக துச்சாதனன் இழுத்து முடிக்க முடியாமல் இழுத்து முடித்து மலை போல் குவிந்ததெல்லாம் இவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. அதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியாமல் கௌரவர்கள் திகைத்து போய் நிற்கிறார்கள். அந்த நேரத்தில் இவங்க நூறு பேருமே திரும்ப சபைக்கு வர்றாங்க. அங்க கண்ணன் இவளுக்கு தேவை என்ன என்பதை நினைத்து அதை போல மாயத்தில் சேலையை அனுப்பி கொண்டிருந்தான். அவளுடைய தேவை தீர்ந்து விட்டது. இனிமே யாரும் தைரியமாக மற்றொரு புடவையை பிடித்து இழுக்க மாட்டாங்க. ஏற்கனவே இழுத்தவன் சோர்ந்து போய் விழுந்துட்டான். உடனே என்ன பண்ணான் கண்ணன், சரி இனிமே இந்த உதவி தேவைப்படாது என்று சொல்லி அவன் அந்த உதவியை நிறுத்துறான். நிறுத்தினதோட மட்டுமில்லை, இதுவரைக்கும் விழுந்த அத்தனை புடவைகளும் அங்கு கிடந்த சில புடவைகள் காணாமல் போயின. இந்த மாயமான சேலைகளை அணிந்து கொண்டு இந்த நூறு பத்தினிமார்கள் அங்கே வந்திருக்காங்க இல்லையா? இந்த சேலைகள் எல்லாம் மாயம் தானே, இது எல்லாமே உண்மையான சேலைகள் இல்லை, மாயத்தில் உருவான சேலைகள். இந்த சேலைகள் எல்லாமே என்ன பண்ணுது, மறைஞ்சு போயிடுது. இந்த சேலைகள் மறைஞ்சு போன உடனே அந்த நூறு பேருக்கும் அவமானம் தாங்க முடியல. அங்கிருந்து வேக வேக வேகமாக ஓடி போறாங்க. இது அவங்க சந்திச்சிருக்கவே கூடாது, அப்படி ஒரு அவமானம். அவங்க நேராக ஓடி தங்களுடைய அரண்மனைக்கு போய் புகுந்துக்கிறாங்க. இப்படி ஒரு கதை நம் நாட்டுப்புற கதைகளில் இருக்குது. உண்மையிலேயே இந்த கதையை வந்து சொல்லுகிற பொழுது ஒருவர் சொல்லி ஒருவர் கேட்பதை போல இந்த பாரத பிரசங்கிகள் எல்லாம் செய்வாங்க. அப்போ ஒருத்தர் கேட்பாரு, ஐயா அவங்க என்ன பண்ணினாங்க, பெண்கள் ஒரு புடவையை பார்த்து ஆசைப்படுறதுல ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு கேட்பார். அப்போது அந்த பாரத பிரசங்கி சொல்லுவார், பெண்கள் ஆசைப்பட்டது தப்பு இல்லை, ஆனால் அநியாயம் நடக்கும்போது அதை பார்த்து கொண்டு இருந்தது தப்பு. அந்த நூறு பேரில் ஒருத்தி தான் துச்சாதனனுடைய அக்காவா இருப்பா, நூறு பேரில் ஒருத்தி அவனுடைய மனைவியா இருப்பா, நூறு பேரில் ஒருத்தி அண்ணி ஸ்தானம், நூறு பேரில் ஒருத்தி தான் அவனுடைய அம்மாவாகவும் இருந்திருக்கலாம். அப்படி அவ்வளவு பெண்கள் இருந்தோம் ஒருத்தன் ஒரு பொண்ணு மேலே கையை வச்சு அவளுடைய புடவையை உருவுறான்னா ஏன்டா இதை பண்ணின அப்படின்னு அவனை கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் எவனுக்காவது ஒரு பெண் மேலே துஷ்பிரயோகம் செய்வதற்கு, தன்னுடைய சக்தியை செலுத்துவதற்கு அவங்களுக்கு வந்து தைரியம் வருமா?
அப்படி அவன் கே அப்படி யாராவது ஒருவர் அந்த பெண் குறித்து அவளுக்கான நியாயத்தை கேட்டிருந்தாங்க. உறவுக்கார பெண்கள் கேட்கணும். இன்னைக்கும் பெண்களுக்கு எதிரான பல வன்முறைகள் நடக்கிற பொழுது அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டில் இருக்கிற பெண்கள் அது தப்பு அப்படிங்கிறத தன்னுடைய மகனுக்கும் அண்ணனுக்கும் சொல்லணும். அப்படி சொல்லாமல் இருப்பதனால தான் என்ன ஆகுது, இந்த மாதிரியான தவறுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்கள் செய்த தவறுக்கு அது தண்டனையாக அமைந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதை மூல பாரதத்தில் கிடையாது. இந்த மாதிரி நூறு பேரினுடைய மாய சேலைகளும் மாயமான கதைங்கிறது மூல பாரதத்தில் கிடையாது. ஆனால் நம் மண்ணில் இருக்கக்கூடிய நாட்டுப்புற கதைகளில் இருக்குது. இது ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கதை. இந்த கதையை தான் மாயச்சேலை அப்படிங்கிற பேரில் நான் ஒரு சிறுகதையாகவும் எழுதியிருக்கிறேன். வாய்ப்பு இருப்பவர்கள் அதை தேடி வாசித்து பாருங்கள். இப்படி பல கதைகள் நம் மரபில் இருக்குது. அதில் சுவாரஸ்யமான பல விஷயங்களை உங்களோடு நாம் வருகிற வாரங்களில் பகிர்ந்துக்கிறேன். நன்றி.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.